தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது காஞ்சிபுரம் டு உத்திரமேரூர் வரக்கூடிய தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு கடை கட்டுவதற்கு நல்ல தரமான சைட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஊரை ஒட்டி தான் இருக்குது. ஏழு சென்ட்டு தொண்ணூறு அடி ஃப்ரண்டேஜ் வருது. இது ஏழு சென்ட்டுங்க, தொண்ணூறு அடி ஃப்ரண்டேஜ். இந்த ஏழு சென்ட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் தான் கொடுப்பேன்னு சொல்கிறார் ஓனரு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு கடை கட்டுவதற்கு நல்ல தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. தொண்ணூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. மொத்தம் ஏழு சென்ட்டு தான் அங்கே விற்பனைக்கு வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்ட்ரைட்டாக அந்த வீடு இருக்குது பாருங்கள், அது வரைக்குமே வருது அந்த தொண்ணூறு அடி. இது தமிழக ஸ்டேட் ஹைவேங்க. இது உத்திரமேரூர் டு வந்தாசி செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. நம்ம சைட்லேருந்து ரைட்டில் கட் பண்ணோம்னா காஞ்சிபுரம் போகக்கூடிய அந்த மெயின் ரோடு வந்து ரைட்டில் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தான் வரும். அருமையான சைட்டு. இது மானாமதி கண்டிகையில் சைட்டு இருக்குதுங்க. மொத்தம் தொண்ணூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. உங்களுக்கு ரெண்டு சென்ட்டு இல்லை மூணு சென்ட்டு அது மாதிரி வேணும்னா கூட பிரித்து கொடுத்துடலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம். விலையை குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. தொண்ணூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இது வந்து தொண்ணூறு அடி ஃப்ரண்டேஜ் வருது. ஏழு சென்ட்டு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வந்து உங்களுக்கு மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும். Chengalpattu ஒரு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எழுபது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு விலை மூன்று மூன்றாயிரம் ரூபாங்க. குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.